Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஃபோட்டோ எடிட்டிங் சம்மந்தமான ட்ரிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ட்ரிக் அப்படின்ற பார்க்குறதுக்கு முன்னாடி, நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து ஃபோட்டோ ஒன்று பிடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணாமல் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ண மாட்டீங்க. நானும் அப்படி தான், ஃபோட்டோ பிடிச்சா கட்டாயம் அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் சோஷியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து இந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது ஃபோட்டோவில் பேக்ரவுண்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக வேண்டி ஃபோன்லேயே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கிளியர் பண்ணியிருப்பீங்க. அதையும் தாண்டி அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணி அதனூடாக உங்கள் மொபைலில் உள்ள ஃபோட்டோவை வந்து எடிட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பேக்ரவுண்டை வந்து கிளியர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இதை விட பெஸ்ட்டாக வந்து எந்த ஒரு ஆப்பையுமே பயன்படுத்தாமல் உங்களோட ஃபோட்டோஸை வந்து ஈஸியான முறையில் பேக்ரவுண்டை வந்து கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஆப்பையுமே டவுன்லோட் பண்ணாமல் உங்கள் மொபைலில் இதை வந்து செய்து கொள்ளலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஈஸியான மெத்தடில் வந்து எப்படி உங்களோட ஃபோட்டோவில் உள்ள பேக்ரவுண்டை வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவசாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க, இந்த ஃபோட்டோ வந்து எப்படி எந்த ஒரு ஆப்பையுமே டவுன்லோட் பண்ணாமல் உங்களோட ஃபோட்டோவை வந்து எடிட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்கள் CHROME ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். CHROME ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு சேஞ்ச் வாரில் வந்து பேக்ரவுண்ட் பிஜி அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஃப்ரெண்ட்ஸ் அப்லோட் இமேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளூ கலரில் வந்து அப்லோட் இமேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களோட கேலரி ஓட்டோவாக வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஃபோட்டோட பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். செலக்ட் பண்ணினாலே போதும், உங்களுக்கு இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். செலக்ட் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் பிடிக்கும் இந்த ஃபோட்டோட பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணதும் ஓப்பன் ஆகும். நீங்கள் இந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லை பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ண ஃபோட்டோ வந்து இன்னும் பியூட்டியாக வந்து எடிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் இதில் வந்து எடிட் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஆப்பையுமே நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயோ அல்லது வெப்சைட்லேயோ போய் டவுன்லோட் பண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. CHROME ப்ரௌசர்லேயே இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். நீங்களும் இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மெத்தட் தெரியலை அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை விட நீங்கள் ஃபோட்டோ வந்து கூகுள் குரோமில் வந்து நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றத ரெண்டாவது வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.